ஃபேமிலி, என் பாட்டி வீட்டு பொக்கிஷங்க இதெல்லாம். என் பாட்டியோடைய பொக்கிஷன்னு சொல்லலாம். நம்ம இப்போதான் நம்ம பீரோ அப்புறம் ரேக்கு அது இதுன்னு வச்சு நம்ம அடுக்கி வச்சிட்ருக்கோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடுக்கு பானை தாங்க இருக்கும். அடுக்கு பானை இது பாருங்கள், நல் இது இருக்கிறதுலே இதுதான் பெரிய பானை, நல்லா பெரிய சைஸு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பாருங்கள், தண்ணி குடிக்கிற குடம் மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி பானை இப்போ கிடைக்கிதான்னு தெரியல. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு டிசைனாக. இதில் தான் எல்லா பொருளும் வச்சுருப்பாங்க. இது ஃபுல்லாக மண் ஒட்டியிருக்கு. இது ஓட்டையாக இருக்குன்னு ஓட்டையை அடைச்சும் வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக அடைச்சிருக்காங்கன்னு. நல்லாயிருக்கும். இது வந்து கல்யாணத்துக்காக வாங்கின சட்டி, இதெல்லாம் கிடையாது. இது அப்புறம் இந்த மாதிரி பெயிண்டிங் அடிச்சிருக்கிறதெல்லாம் கிடையாது. மற்றபடி இந்த இதுலேருந்து இதுலேருந்து எல்லாமே பெருசாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அடுக்கு பானை தாங்க. இதுவுமே ஓட்டையாயிடுச்சு, ஆனால் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருக்கோம். அப்போல்லாம் நெல், பருப்பு, தயிர், வெண்ணெய்ன்னு சொல்லி எல்லாமே அடுக்கடுக்காக வச்சுருப்பாங்க. காசு பணமும் இதில் தான் இன்னும் சொல்லப்போனால் கொட்டி வைப்பாங்க. பணம்லாம் வைக்கிறதுக்கு இப்போ தான் நம்ம பீரோ யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்குது. நல்லா பெரிய பானை இது. பாட்டியோடைய பொக்கிஷம் இதெல்லாம். கை வைக்கவே விட மாட்டாங்க எங்கள் பாட்டி. துரத்தி துரத்தி அடிப்பாங்க, பானை உடஞ்சிரும், அதை திறக்காத இதை திறக்காதன்னு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது யார் வீட்டில் இதெல்லாம் இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மரம்தான், ஃபுல்லாக மரம் தாங்க. அம்மா வீட்டுக்கு பின்னாடி வந்தோம்னா மரம் அழகாக இருக்கும். இந்தாண்ட பார்த்திங்கன்னா ஊஞ்சல், அழகாக ஊஞ்சலில் உட்காந்துக்கும். உட்காந்துக்கிட்டு நல்ல நிழலாக இருக்குது பாருங்க. எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், கழுகி வைக்கிறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கோம். கழுகிட்டு திரும்ப எடுத்து நாங்கள் ரீயூஸ் பண்ணுவோம். பையன் வந்துட்டான். இதுதாங்க பிள்ளைங்களுக்கு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். வேலை செஞ்ச பொருள்லாம் அங்கே பின்னாடி கிடக்கு. என்னடா இப்படி கிடக்குதுன்னு யோசிக்காதீங்க. எல்லாம் தேவையில்லாத பொருள் தான், தேவையில்லாத தான் எடுத்து அந்த சைடு அடுக்கி வச்சுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் இரும்பு வேலை செய்கிறதுனால, இரும்பு வேலையும் அலுமினியம் வேலையும் செய்கிறதுனால எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. எல்லாம் எடுத்து பழைய இரும்பு ஜாமான் வந்ததுன்னா போட்டு கும்பலாக போட்டுட்டு பொருள் வாங்கிக்குவாங்க. இதுதாங்க எங்கள் அம்மா வீடு. பின்னாடி தோட்டம். கொய்யாக்காய் இருக்காப்பா? கொய்யாக்காவே இல்லை, கொய்யா மரத்தில் ஏறிட்டு பார்த்துட்ருக்காரு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய்.